ஏந்திய தமிழ்ச் சுடரை தமிழர் மனங்களில் பற்ற வைத்தே ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான், ஓர் இலக்கை நோக்கி புறப்பட்டான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.
அது இந்த வண்டி கொடுத்துடலாம்.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்தாள வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தன தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தனல் தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு.
ஏய், குருவல வருது, குருவல வருது. துடிக்க விடணும், துடிக்க விடணும். மீனை மீனை துடிக்க விடுங்க.
என்ன கோடி எப்படி எப்படிங்க மற்ற ஃப்ரேமில்.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்தால வராரு.
வர்றவன் போறவன் எல்லாம் நாடால துடிக்கிறான். வந்தேறி பயக நம்ம வயிற்றுல அடிக்கிறான். தின்னு கொழுத்தவெல்லாம் தேசத்தை கெடுக்கிறான். தேசிய தமிழர்களின் உரிமையை தடுக்கிறான். கஞ்சிக்கில்லா ஏழைகளை வறுமையில் துவட்டுறான். கட்டும் நம்ம வரி பணத்தை கட்டங்கட்டில வெட்டுறான். சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார். சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார். சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார். சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார். தீரனோட பேர வராரு, அதோ தீப்பிழம்பா வெடிச்சு வராரு. பிரபாகரன் தம்பி வராரு, அவர்
எல்லாம் உட்காருண்ணே, எல்லாம் உட்காருண்ணே. இப்போ உட்காருண்ணே, இப்போ உட்காருண்ணே, எல்லாம் உட்காருண்ணே, உட்காந்துருண்ணே. இப்போ உட்காருண்ணே, உட்கார சொல்றாங்க, உட்காருண்ணே.
கை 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 முள்ளு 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 இருக்கும். இல்ல இல்ல கெழுது கேட்ஃபிஷ் கேட்ஃபிஷ் கேட்
கடிச்சிரும்.
கீழே பண்ணி பண்ணி அது ஓரா குருட்டு வரா.
அது குருட்டோரா? நிறைய சொல்லும் இல்லையா? நிறைய சொல்லுமா? நிறைய சொல்லும் தானே.
அது பெருசா நல்லா இருக்கும். இது நல்லா இருக்காது. 3 2 கிலோ 3 கிலோ சைஸ்னா நல்லா இருக்கும். மதனா மதனா.
குள்ளநரி கூட்டம் ஒண்ணு கூத்து கட்டி ஆடுது. கொள்ள அடிப்பதில் தான் நோட்டம் போடுது.
கையில கையில.
ஏ சூப்பர் மீன்.
ரெண்டே தூக்கு, ரெண்டே ஒண்ணுமே உள்ள
சரி, போட்டோ கொண்டாந்து போட்டோ. செல்லு ஆஃப் ஆயிட்டு.
ரொம்ப தொண்டை
ஆமா, அது பாறை.
இது ஒரு ஜாதி.
அப்பாடா, எங்க அண்ணன் பிடிக்க மாட்டாரான்னு நினைச்சது. வெலை மீன் பாறை, சூப்பர் மீன். அது வாய் எவ்வளவு அழகா இருக்குல்ல. உட்காரு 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 உட்காரு. இந்தாங்க, தாத்தன் காட்டினேன், தாத்தன் காட்டினேன்.
பார்வென்ற சோழன் வீரம், போர்க்கண்ட புலியின் தீரம், சேர்கின்ற மீட்பன் எங்கள் அண்ணன். வழிகாட்டும் தலைவன் அறிவோம், வரலாற்றின் மரபின் செறிவோம், கற்பிக்கும் மாசான் எங்கள் அண்ணன்.
வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன்.
வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன்.
ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன்.
ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன்.
எளிதா கடிதா என்றாய்பவன் இல்லை, சரியா என்றே என்றும் சிந்திப்பா.
உளநேர்மை தொலைநோக்கும் எங்கள் அண்ணன்.
சரிதான் என்றால் சமரசமே இல்லை, உரிமை மீட்க முன்னால் நிற்கின்றார்.
திடமான இனமான எங்கள் அண்ணன்.
லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை, இவன் துணிந்த தமிழின் பிள்ளை.
லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை, இவன் துணிந்த தமிழின் பிள்ளை.
மான் போல கூட வந்து நம்பி நின்ற நம்மை கொன்று ஓநாய்கள் வேடம் கலைத்து நின்றான்.
எங்கள் அண்ணன் மான் போல கூட வந்து நம்பி நின்ற நம்மை கொன்ற ஓநாய்கள் வேடம் கலைத்து நின்றார் பெருங்கோபக்காரன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பாட்டன் சொன்ன மறையில் நின்று அரசியலே எல்லா உயிர்க்கும் என்றார்.
பேரன்புக்காரன்.
ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன்.
ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
எங்கள் அண்ணன்.
என்ன ஒரு கை பிடிச்சிக்க, என்ன என் கால.
அற்றுப்போன இனமான பற்று பற்றும் தீயாய் எங்கும் படர்கின்றான்.
பேரறியும் மரபறியும் எங்கள் அண்ணன்.
சுற்றிச் சுழலும் சூறாவளியாகி குற்றப்பகையை வெற்றி கொள்கின்றான்.
தடமறியும் காடறியும் எங்கள் அண்ணன்.
நீயோ நானோ அல்ல, இனி நாமாய்ச் சேர்வோம் வெல்ல. விடிவின் நாளை சொல்ல நாம் பாய்வோம் வெற்றி கொள்ள.
அறம் போற்றும் மறவன் தலைவன் ஆதித்தமிழன் முருகன் இறைவன், இனம் காக்க இவர்கள் தந்தவன் அண்ணன்.
ஆற்றல் அறிவன் அறம் போற்றும் மறவன் தலைவன் ஆதித்தமிழன் முருகன் இறைவன், இனம் காக்க இவர்கள் தந்தவன் அண்ணன். வெல்லும் தமிழன்.
உள்ளத்தில் ஒளியும் கொண்டு ஓர்மைக்கு தமிழே என்று உய்விக்க வந்தான் எங்கள் அண்ணன். உள்ளத்தில் ஒளியும் கொண்டு ஓர்மைக்கு தமிழே என்று உய்விக்க வந்தான் எங்கள் அண்ணன். பார்வென்ற சோழன் வீரம், போர்க்கண்ட புலியின் தீரம், சேர்கின்ற மெய்ப்பன் எங்கள் அண்ணன். வழிகாட்டும் தலைவன் அறிவும் வரலாற்றின் மரபின் செறிவும் கற்பிக்கும் மாசானெங்கள் அண்ணன். வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன்.
வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்ட வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன். ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன். ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன்.
நீங்க இறக்குனா தான் நான் இறக்கணும்.
என்ன என்ன வேணுங்க சொல்லுங்க, கேளுங்க.
இல்ல, இன்னைக்கு இது எது தொடர்பா ஆய்வு சார்? இன்னைக்கு எது தொடர்பா வந்திருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இதில் நிலத்தில் விவசாயம் போல் இது ஒரு கடல் விவசாயம். எங்களுடைய மீனவ மக்கள் தொடர்ச்சியாக படுகிற துயரங்களை நீங்கள் பார்க்குறீங்க. கடலுக்குள்ளே சென்று மீன் பிடிக்க முடியாத ஒரு பெருந்துயரம் இருக்குது. அப்போ எல்லை தாண்டி வர்றோம்னு சொல்லி கைது செய்யப்படுவதும், சிறைபிடிக்கப்படுவது, சுட்டு வீழ்த்தப்படுவது, படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது, இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. இது வந்து என்று இந்த துயருக்கு ஒரு முற்று வரும் தெரியாத அளவுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. ரெண்டாவது, எங்களுக்கு வந்து இப்போ கடல் குறித்த புரிதல் நமக்கு இல்லை. இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ளே பிளாஸ்டிக்கு நெகிழி குப்பைகள் கிடக்குங்கிறாங்க. செத்து கரை ஒதுங்குற மீன்களில் வயிற்றில் எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு திமிங்கலம் ஒதுங்குனா அதில் 40 கிலோ எடை உள்ள பிளாஸ்டிக்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் வளிமண்டலம்னு ஒன்று தான், இந்த காற்று படலம் தான் புவிக்கு வருகிற வெப்பத்தை தணித்து அது கட்டுப்படுத்துது. அப்போ அந்த வளிமண்டலத்துக்கு இந்த ஓசோன் காற்றை அதிகமாக அனுப்புவது வந்து கடலுக்குள்ளே இருக்கிற நீல பச்சை பாசிகள் தான், ஆல்காங்கிற அந்த தாவரம் தான். இப்போ அந்த கடலையும் நம்ம வந்து சிறுக சிறுக அழித்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அங்கே துறைமுகம் கட்டுறேன்னு சொல்லிட்டு 10 கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு கட்டி, இப்போ என் தம்பியெல்லாம் சொல்கிறாங்க அது கட்டினதுனால கடலில் அரிப்பு அதிகமாக இருக்குது, நம்ம வந்து மீன் பிடிக்கவே போக முடியல. ஒரு ஒப்புக்கு ஒரு தூண்டில் வலைவை போட்டு அதையும் முழுமையாக பண்ணாமல் அது எல்லாமே அறகுறையாக இருக்குது. அப்போ கடலை நம்பி வாழ்கிற எங்கள் வாழ்வாதாரம், எங்களுடைய இது என்னங்கிறத இங்கே இருக்கிற சிக்கல். அதையெல்லாம் வலியுறுத்தி தான் நவம்பர் 15ஆம் தேதி கடலம்மா மாநாடு நாங்கள் போடுறோம். கடல்னால் என்ன, கடலின் பயன் என்னங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. ஏதோ ஒரு தண்ணியாக கிடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். 71 விழுக்காடு பூமியில் நீர் தான், கடல் தான். மீதி இருக்கிற 29 விழுக்காடு தான் நிலப்பரப்பு. அதுக்குள்ளே இருக்கிற மனுஷ பையன் இவ்வளோ சேட்டையும் பண்ணிகிட்டு இருக்கான். அதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த பயணம். அதனால் அப்போ அந்த மாநாட்டில் என்னென்ன எங்களுக்கு அவசியமான கோரிக்கைகள், தீர்வுகள்ங்கிறத எடுத்து வச்சு பேசுவோம். அதுக்கு தான் இந்த பயணம். கடலுக்குள்ளே போய் திரும்புறது இது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஆனாலும் எங்கள் அண்ணங்களோட போகணும், தம்பிகளோட போகணும்னு ஒரு இது. இரவில் தான் போகிறதா இருந்தது. சரி, அப்புறம் எங்கள் அண்ணன் இப்போ மாற்றி விட்டார் பயணத்தை, பகலில் போயிட்டு திரும்பிடலாம். இது ஒரு அனுபவம் தான், புது அனுபவம் தான். வேறு ஏதாவது
ஐயா, மாநாடு வந்து என்னைக்கு நவம்பர் 15 எங்கே வச்சு நடக்குது?
இங்கே தான், தூத்துக்குடியில் தான்.
மெயினாக வந்து கடலை பார்க்கறதுக்கு, கடலை பாதுகாக்கிறதுக்காக, கடல் வாழ் உயிரினங்கள்.
ஆமாம், கடல் உங்களுக்கு மலைகளின் மாநாடு போட்டோம். அந்த செய்தி அந்த கரூர் விபத்தில் அந்த உயிரிழப்பில் அது போய் சேரலை. மரங்களின் மாநாடு போட்டோம். மரம்னா என்ன, மலைனா என்ன, கடல்னா என்ன, நீர்னா என்ன, இது கூட தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப சிக்கல். அப்போ இந்த கடலை நம்ம எப்படி எல்லா நச்சு கழிவுகளையும் கடலில் தான் கொண்டு கொட்டுறோம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க அணு உலை, அது எதுக்கு கடற்கரை ஓரத்தில் ஸ்டெர்லைட்டு அணு உலையெல்லாம் நீங்கள் நிறுவுறீங்க? எல்லா கழிவுகளையும் அங்கே தான் கொண்டு கொட்டுறோம். சாய கழிவு, ஆலை கழிவு எல்லாமே வந்து கடலில் தான் வந்து சேருது. அப்போ நீங்கள் இப்போ அணு உலையை குளிர வைக்க தண்ணீரை பீச்சி அடிக்கணும். அந்த தண்ணீர் எதுக்குள்ளே போகுதுன்னு நினைக்கிறீங்க? கடலுக்குள்ளே தான் போகுது. அதில் அணு கசிவு தேவையில்லை. அந்த தண்ணீர் உலையில் பட்டு போகிற தண்ணீரில் கசிவு போகுதில்ல, அதுவே போதுமானது. அந்த இது போகும்போது கடல் ஒரு உயிரினங்கள்லாம் நஞ்சாகும், விஷமாகும், சாகும். அது ஒரு பேராபத்து இருக்குது. இப்போ அதனால தான் நாங்கள் அதை எதிர்த்து போராடினோம். அது ஆனால் அதை வெற்றிகரமாக அதை மூட முடியல. அதனால் அதை உணர்த்தணும். எதிர்காலத்தில் எவ்வளோ பெரிய பேராபத்து நம்மளை நெருங்கி கொண்டிருக்குங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும். அது சூரியனும் கடலும் இல்லைன்னா உயிர்கள் எது? கடல் அம்மா, அது தந்தை. அவங்களுடைய இணைவில் தான் நீராவியாகி மேலே போய் மேகமாகி குளிர்ந்து மழை பொழியுது. மழை இல்லைன்னா நிலத்தில் என்ன இருக்கும்? அதனால கடலுங்கிறது எங்கள் தாய், அவளுடைய பெருமையை பேச வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் அந்த மாநாடு.
சார், பல்வேறு பகுதியிலும் கடல் அரிப்பு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்துருப்போம், கடல் அரிப்பு அதிகமாக இருக்குது. திருச்செந்தூர் கோயில் பக்கத்துல கடல் அரிப்பு அதிகமாக இருக்குது. இந்த தூண்டில் பாலங்களால தான் அரிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடற்குள்ள போனீங்க, இதெல்லாம் பார்த்தீங்களா? எது சொன்னா ஆய்வு
அது பார்த்தேன். இது இங்கே அதிகமாக இருக்கிறது காரணம் அந்த ஹார்பர் தான், அந்த துறைமுகம் தான். அதை கட்டினதுலேருந்து தான் கூடுதலாக கடல் அரிப்பு இருக்குங்கிறத நம்ம தம்பிகள் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அதுக்குள்ளேயே வாழ்கிறாங்கல்ல, அவங்க அதை தான் காரணமாக சொல்கிறாங்க. இப்போ அதை என்ன செய்யறது? அதை தடுத்து போராடி பயன் இல்லாமல் போயிடுச்சு. அது கட்டிட்டாங்க. அது அவன் சொல்கிறான், என் தம்பி போராடினா அந்த கொடுக்குற 200 லிட்டரு அந்த மண்ணெண்ணெய் மானியம் கொடுக்குறதை நிறுத்திடுவாங்கன்றான். போராடினா நிறுத்திடுவாங்க அப்படின்னா எப்படி இருக்கு பாருங்க.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
கடலுக்கு கூட்டிட்டு வந்ததுல எங்களுள்ள எங்களுக்கு உதவி செஞ்சீங்க.
மூணாவது
பார்த்துட்டு கண்ணு தெரியல உங்களுக்கு இருந்த கண்ணு வந்து அரைச்சி கண்ணு மருந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
நல்லா இருக்கீங்களா?
நலமா நலமா, எல்லாம் நலமா.
உங்களுக்கு பிள்ளை குட்டிகள்லாம் எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பேர்,
ரெண்டு தானே? ஆணும் பொண்ணுமா?
ரெண்டு பசங்க
ரெண்டு படிக்காங்களா?
படிக்கிறாங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
கடவுள்.
சொந்தங்கள் வந்தாச்சு, பந்தங்கள் சேர்ந்தாச்சு, நினைச்சது நடந்தாச்சு, பிடிச்சது கிடைச்சாச்சு. ஆலயா ஆலயா ஆலயா, அரிமா அம்சமா ஆடவர் மனதினில் ஆலயா ஆலயா ஆலயா, ராயல் ஸ்டைலுமா வேட்டியில் மெஜஸ்டினா ஆலயா.
ஆலயா காட்டனின் தீபாவளி கொண்டாட்டம். ஆலயா காட்டன் ட்ரெண்டிங் வேட்டிகள், ஷர்ட்டுகள்.
ஆலயா ஆலயா.